D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அப்படிங்கிற தலைப்பில் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள். பெரிய மகான் பாம்பன் சுவாமிகள், பெரிய மகான், முருகனது அத்தியந்தமான பக்தர். அவர் முருகனை பற்றி எண்ணற்ற பாடல்கள் எழுதியிருக்கார். அவருடைய சமாதி சென்னையில் திருவான்மியூர் பக்கத்தில் இருக்குது. இந்த பாம்பன் சுவாமிகள் சென்னையில் கடைசி காலத்தில் வாழ்ந்தார். அவருக்கு எழுபத்தி மூணு வயசு இருக்கிற போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூணாம் வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடந்தது. சென்னையில் பாரிமுனையில் தம்புச்செட்டி தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் நடந்து போயின்னு இருக்கார் பாம்பன் சுவாமிகள். அப்படி போகிறப்ப ஒரு குதிரை வண்டி அவருடைய இடது கணுக்கால் மேலே ஏறுறது. போயிட்டுருக்கார், எத்தாப்புல வருது. அந்த சக்கரம், குதிரை வண்டியோட சக்கரம் இடது கணுக்கால் மேலே ஏறி இறங்குறது. உடனே ரத்தம் வந்து மயக்கமாகி சுவாமிகள் மயங்கி சரிஞ்சிட்டு. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த ரோடு, இந்த சென்னை பாரிமுனையில் பார்த்தீங்கன்னா எல்லா ரோடுமே ரொம்ப குக்கிடமாக இருக்கும், போக்குவரத்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ்லாம் நிறைய உண்டு, தொழில் நிறைய இங்கே நடக்கிறது அங்கே. இது சுவாமிகள் விழுந்தோடனே சுவாமிகள் பக்தர்கள் பல பேர் இங்கே இருக்கிறவங்க பார்த்துட்டு பதறி போய் வந்து உடனே சுவாமிகளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. ஜிஹெச், சென்ட்ரல் ஜிஹெச். இன்றைக்கி சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, சென்ட்ரல் ஸ்டேஷன், அதுக்கு எத்தாப்பில் ஜிஹெச் இருக்குது, அங்கே சேர்க்குறாங்க. அங்கே சுவாமிகளை சேர்த்த உடனே டாக்டர்கள் பரிசோதிக்கிறாங்க. பரிசோதனை பண்ணிவிட்டு அந்த ரெண்டு எலும்பு முறிஞ்சு போச்சு, அதை சேர்க்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். என்ன காரணம்னா, சுவாமிகள் வந்து பத்திய சாப்பாட்டு முறையில் இருந்ததுனால உணவு அவருக்கு ஒரு ஒரு சக்தி அவரோட உடம்புக்குள்ளே இல்லை. அதனால் ஒரு சர்ஜரி பண்ணினா ஆகும், அதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. சுவாமிகளுடைய பக்தர்கள் அத்தனை பேருமே ரொம்ப கலங்கி போகிறாங்க. சுவாமிகள் அங்கே ஒரு படுக்கையில் படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். சுவாமிகளுக்கு நிறைய பக்தர்கள்.
சண்முக கவசம் வந்து எல்லாரையும் பாராயணம் பண்ண சொல்லி சுவாமிகளே சொல்கிறார். சுவாமிகளுடைய சீடர் ஒருத்தர் பேர் சின்னசாமின்னு பேர். பின்னாட்கள் அவருக்கு சுப்பிரமணியதாசர்னு பேர் வச்சார். குமரகுருதாசர் அப்படிங்கிறது தான் பாம்பன் சுவாமிகளுக்கு இருக்கிற இன்னொரு பேர். இந்த தாசன் அப்படிங்கிற பேர் வந்து சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சின்னசாமி அப்படிங்கிற தன்னோட சீடனுக்கு சுப்பிரமணியதாசன் அப்படிங்கிற பேர் வச்சார். இந்த சின்னசாமிங்கிறவர் ஜோதிடரும் கூட, சுவாமிகளுடைய அத்தியந்தமான பக்தர் அவர். சுவாமிகளுக்கு இது போல் ஆச்சுன்னு தெரிஞ்ச உடனே மருத்துவமனைக்கு தன்னோட மனைவியோட வந்து சுவாமிகளுக்கு என்னென்ன சேவை செய்ய முடியுமோ, என்னென்ன கைங்கரியம் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்கிறார். சுவாமிகளுக்கு எல்லாத்தையும் பண்றார். சுவாமிகள் கூடவே இருக்கார். தன்னோட வீட்டுக்கு போகிற நேரத்தில், இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிற நேரத்தில் சுவாமிகளுடைய சண்முக கவசத்தை பாராயணம் பண்ணுறார். சுவாமிகளை நினைச்சு அவருடைய கவசத்தை நம்ம படித்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் தரிசனம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சுவாமிகளே சொல்லியிருக்கார் பாம்பன் சுவாமிகள். அதுபோல் இந்த சின்னசாமிக்கு முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைச்சது. தரிசனம் மட்டுமல்ல, அவருக்கு ஒரு காட்சி தென்படுது. அந்த பாராயணத்தின் போது ஒரு காட்சி, ரெண்டு வேல். அந்த ரெண்டு வேலும் சுவாமிகளுடைய முறிந்த எலும்பு இருக்கு பார்த்தீங்களா கணுக்கால்ல, அதை சேர்த்து வைக்கிறது போல ரெண்டு எலும்புகள் தாங்கி கொண்டிருக்கின்றன. இப்பேற்பட்ட காட்சி பாருங்க. அவருக்கு ஒரு மனசுல தோணுது. இந்த காட்சி பாம்பன் சுவாமிகளுக்கும் தோன்றியதாக சொல்வார்கள். அப்ப என்ன சொல்றார் பாம்பன் சுவாமிகள்கிட்ட? சுவாமிகளே, உங்களுக்கு முருகப்பெருமான் அருளால் எல்லாம் சரியாகி போடும், முருகப்பெருமானை இப்படி உணர்த்தி இருக்கார் அப்படிங்கிறார். இது வந்து இந்த ஜோதிடர் சின்னசாமிக்கு ஒரு நாள் கிடையாது, அவருக்கு அடிக்கடி அந்த காட்சி வருது. அவர் பாராயணம் பண்ணும்போதெல்லாம் அந்த காட்சி வருது. ஹாஸ்பிட்டலில் பக்தர்கள்லாம் எல்லாரும் பாராயணம் பண்ணுறாங்க, சுவாமிகளுக்கு எலும்புகள் கூடணும், சுவாமிகள் பழைய நிலைமைக்கு வரணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறாங்க. இது போன்ற முருகப்பெருமானுடைய சின்ன சின்ன சமிக்ஞைகள் தோன்ற தோன்ற ஒரு அற்புதம் அந்த ஆஸ்பத்திரியில் பதினோராம் நாள் நடக்கிறது. சுவாமிகள் ஆஸ்பத்திரியில் சேர்ந்த பதினோராம் நாள். இந்த பதினோராம் நாள் அன்னைக்கு சுவாமிகள் படுத்திருந்த வராண்டால, ஒரு பெட்டில் படுத்திருக்கார், அந்த வராண்டாவில் இரண்டு மயில்கள் தோன்றினவாம். ஒரு மயில் பெரிய மயில், இன்னொன்று சின்ன மயில். இந்த ரெண்டு மயிலும் சுவாமிகள் பார்வைப்படும்படியாக அந்த இடத்துல நடனம் ஆடுகின்றன. சென்ட்ரல் ஜிஹெச் யோசிச்சு பாருங்க, அங்கே மயில் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, மயில் வரட்டாங்க, ரோட்டில் இருக்கலாம், ஒரு பொது இடத்துல இருக்கலாம், ஒரு ஆஸ்பத்திரி ஒரு வார்டுக்குள்ளே எப்படி மயில் வரும்? முருகப்பெருமானது அருளன்றி வேறு எதுவுமே கிடையாது.
அந்த இடத்துக்குள்ள ரெண்டு மயிலும் வந்து ஆடித்து சுவாமிகள் பார்க்கிற ஆச்சரியம். அந்த மயில்கள் கொஞ்ச நேரம் ஆடி முடிச்சுட்டு மறைஞ்சு போச்சு. அடுத்த நாள் அடுத்த நாள் சுவாமிகள் பெட்டில் படுத்திருக்கார். பெட்டில் படுத்திருக்கார். இன்னும் அவருக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லலை டாக்டர்ஸ், அப்படியே தான் இருக்கும், ரொம்ப கஷ்டம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனாலும் அடுத்த நாள் சுவாமிகள் பெட்டில் படுத்திருக்கிறப்ப பக்கத்தில் திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன குழந்தை, முருகனை போன்ற தோற்றம். முருகனே ஒரு குழந்தையாக சுவாமிகளுக்கு பக்கத்தில் பெட்டில் தோன்றுகிறான். அந்த முருகன் போன்ற குழந்தையை பார்த்த உடனே சுவாமிகளுக்கு ஆச்சரியம். கன்னத்தில் போட்டுக்கிறார், அந்த குழந்தையை வணங்குறார். அந்த குழந்தை சுவாமிகளை பார்த்து இப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறது. ஒரு சில நிமிடங்களில் அந்த குழந்தையும் மறைந்து விடுகிறது. அந்த இடத்துலேருந்து மறைந்து போச்சு. அதன் பிறகு சுவாமிகளுக்கு ஒரு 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 அசரீரி வாக்கு வருகிறது. என்ன அசரீரி வாக்குன்னா, நீ இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து கிளம்பிடாத, இங்கேயே இரு, உனக்கு சரியாக போகும். இந்த அசரீரி வாக்கு யார் கொடுக்குறா? முருகப்பெருமான் கொடுக்குறான். இந்த அசரீரி வாக்கு கிடைச்ச உடனே சுவாமிகள் ஆஸ்பத்திரியிலே இருக்கார். ஏன்னா பலருக்கும் என்னாச்சு, நம்பிக்கை போயிடுத்து. பத்திய சாப்பாடு, அதனால் அவருக்கு எதுவும் வேலை செய்யாதுங்கிறது ஒன்று, சர்ஜரி பண்ணினாலும் இதெல்லாம் கூடுமா அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னது. ஒரு தரப்பு மருத்துவர்கள் இது சரியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒரு தரப்பு மருத்துவர்கள். இப்படி ஆளுக்கால் ஒன்று சொன்ன சூழ்நிலையில் சுவாமிகள் வெறுத்து இங்கிருந்து வீட்டுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீ இங்கேயே இரு, சரியாகும்னு ஒரு அசரீரி வாக்கு அங்கே இருக்க. அடுத்த நாள் ஒரு நாள் காலையில் ஒரு நாள் காலையில் சுவாமிகளுக்கு ஏதோ உள்ள ஒரு சின்ன மாற்றம் நடப்பது போல உணர்கிறார். அந்த காலை கொஞ்சம் அசைச்சு பார்க்கிறார், பழையது போல அசைக்க முடிகிறது. காலை இறக்கி வைக்கிறார், காலில் வலி இல்லை. நடந்து பார்க்கிறார், நடக்க முடிகிறது. யாரும் எந்த சிகிச்சையும் பண்ணலை, எந்த டாக்டர் வந்து எந்த மருந்து மாத்திரை எதுவுமே கொடுக்கல. ரெண்டு மயில் வந்தது, ஒரு பெரிய மயில், ஒரு சின்ன மயில். அடுத்த நாள் முருகப்பெருமான் தோன்றினான். இவையெல்லாம் ஒரு நல்லனவற்றின் அடையாளமாக சுவாமிகளுக்கு உணர்த்தினான். சுவாமிகளுக்கு சரியா போச்சு, கால் சரியா போச்சு. மருத்துவர்கள் வந்து பார்க்குறாங்க, சுவாமிகளது காலை தடவி ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எல்லாம் எடுத்து பார்த்தா அந்த எலும்புகள் கூடியிருக்கின்றன. கண்டுபிடிச்சாங்க, இந்த எலும்புகள் கூடியிருக்கு, ஆச்சரியமாக இருக்கு. நாங்கள் எந்த சிகிச்சையும் பண்ணலை, எந்த மருந்தும் கொடுக்கல, ஆனால் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பழையபடி வந்தாச்சுன்னு சொன்ன உடனே எப்படி இந்த அற்புதம் நிகழ்ந்ததுன்னு கேட்கிறாங்க. சுவாமிகள் மயில் கதையை சொல்கிறார், முருகப்பெருமான் வந்த கதையை சொல்கிறார். அந்த மருத்துவர்களுக்கு ஆச்சரியமான ஆச்சரியம், இந்த காலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்க முடியுமா, இப்படி ஒரு நிகழ்வு சாத்தியமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவங்கெல்லாம் தங்களோட எக்ஸ்பிரஷனை சுவாமிகள்கிட்ட சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. இவை எல்லாமே முருகப்பெருமான் அருளால எந்த விதமான சிகிச்சையும் இல்லாமல் இவரது முறிந்த இடது கணுக்கால் எலும்புகளை அந்த வேல் கொண்டு சரி செய்வது போல வந்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா சின்னசாமி ஜோதிடருக்கு, அதுபோல ஏதோ ஒரு அற்புதத்தின் மூலமாக இந்த எலும்பானது சரியாகிவிட்டது. இந்த சுவாமிகள் ஆஸ்பத்திரியில் இருக்கிறப்ப அவருக்கு ரெண்டு மயில்கள் தோன்றினது. ரெண்டு மயில்கள் வந்து அந்த ஆஸ்பத்திரியில் நடனமாடியது. இந்த இடத்துல மயில்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த மயில்கள் வந்த தினம் சுவாமிகளுக்கு ஆசிகளை புரிந்த தினத்தை தான் மயூர வாகன சேவை என்கிற பெயர்ல பாம்பன் சுவாமிகளது பக்தர்கள் இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். பாம்பன் சுவாமிகள் பக்தர்களுக்கு அந்த சுவாமிகள் தொடர்புடைய திருவிழாக்களில் எது சிறப்பானது அப்படின்னா அவருடைய குரு பூஜையை விட வெகு சிறப்பானது மயூர வாகன சேவை. இதைத்தான் அவர்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறப்ப எந்த விதமான சிகிச்சை முறையும் பலன் கொடுக்காதப்ப மயில்கள் தோன்றின அந்த தினத்தில் சுவாமிகளுக்கு அருள் புரிந்ததை மயூர வாகன சேவை என்று சொல்கிறார்கள். இந்த வார்டில் சுவாமிகள் தங்கியிருந்த போது மயில் வந்தது, குழந்தை முருகனா வந்தான், அருள் புரிஞ்சதுன்னு பார்த்தோம். இன்றைக்கும் பாம்பன் சுவாமிகள் இருந்த அந்த வார்டில், அந்த வார்டுக்கு பேர் மன்றோ வார்டுன்னு பேர். சுவாமிகள் அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த வார்டுக்கு பேர் மன்றோ வார்டுன்னு பேர். அந்த வார்டில் பாம்பன் சுவாமிகள் படம் இன்றைக்கும் இருக்குது. சென்ட்ரல் ஜிஹெச்சில் ஒரு அரசு தொடர்பான மருத்துவமனை, ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு அருளாளரது படம் அந்த இடத்துல மாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா எத்தகைய சம்பந்தமும் இல்லாத இடத்துல முருகப்பெருமான் வந்து தனது இன்னருளை காட்டி இந்த சுவாமிகளை குணமாக்கி இருக்கிறான் அப்படிங்கிறது நிரூபணமாகிறது.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் ஜிஹெச்சுக்கு வரக்கூடிய நோயாளிகள் பேஷண்ட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த இடத்துக்கு வந்து கிணத்துல போட்டுட்டு போவாங்களாம். அதாவது சுவாமிகள் இருந்த இடம், மயில் வந்த இடம், முருகப்பெருமானது அருள் கிடைத்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் இந்த இடத்துக்கு வந்து அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வியாதியும் சரியாகணுங்கிறதுக்காக இந்த வார்டுக்கு வருவார்களாம். பாருங்க, டாக்டர்கள் கைவிட்டாச்சு, வயசு ஒரு பக்கம் எழுபத்தி மூணு வயசு. ஆனாலும் அவருக்கு வந்த ஒரு வியாதியை சுவாமிகளது காலம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும், இன்னும் அவரது சேவை பலருக்கும் பயன்படணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் எப்படியெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்துகிறான் அப்படின்னா, மயில் வடிவத்தில் வந்து அவருக்கு அருள்கிறான். இதைத்தான் அசைக்க முடியாத பக்தின்னு சொல்லுவோம். இப்போ பாம்பன் சுவாமிகள் போன்ற மகான்கள் பல பேர் இருந்திருக்காங்க, பல மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் முருகப்பெருமானது அருள் கிடைக்கிறது அப்படின்னா இந்த பாம்பன் சுவாமிகள் எப்பேற்பட்ட பக்தராக இருக்க முடியும்? எப்பேற்பட்ட பக்தி சிந்தனை அவருக்குள்ளே இருந்தால் அந்த முருகப்பெருமானே எந்த விதமான ஒரு சிகிச்சையும் இல்லாமல், மருந்தும் இல்லாமல், ஒரு பிரசாதமும் இல்லாமல் உள்ளுக்குள்ள உடைஞ்ச அந்த எலும்புகளை ஒட்டி வைக்க முடியும். இதைத்தான் மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு பல இடத்துல பார்க்குறோம். அதாவது பக்தி மார்க்கத்தில் எல்லாமே சாதாரணம் என்பதை உணர்த்திய நிகழ்வு இது. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.